ஏதோ செய்கிறாய் என ஏதோ செய்கிறாய், என்னை என்னிடம் நீ அறிமுகம் செய்கிறாய்.
Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சாட்டர்டே அதுவுமே எடுக்க ஆரம்பித்தேங்க. சாட்டர்டே வந்து ஹர்சன் மட்டும் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து அவன் எல்லாம் வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மாவு வந்து தீந்துருச்சு, நானும் ஆட்டணும்னு நினைக்கிறேன். பட் வந்து டைம் இல்லாமல் போயிட்டே இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை, அதை விட்டால் சப்பாத்தி தான் லாஸ்ட்டு 2 நாளாக போட்டு கொடுத்தேன். சரி இன்றைக்கி ஏதாச்சும் வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி தம்பியை வந்து நாய் கடிச்சிருச்சு, நான் போன இடத்துல இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் பண்ணி எனக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கக்கா அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்காண்டி ஆதரவாக இவ்வளோ தூரம் பேசினவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். தம்பியுமே இப்போல்லாம் ரொம்பவுமே சேஃப் அண்ட் செக்யூராக தான் பார்த்துக்கிறது. ஆக்சுவலாக வந்து நானும் சமைக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் பண்ணிட்டேங்க. ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து சமையல் ஒர்க்கவே ஸ்டார்ட் பண்ணேன். பிள்ளைங்க எல்லாருமே வந்து ஒரு 8:30க்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து செஞ்சோம் அப்படின்னா அவங்க எந்திரிக்கிற நேரம் சூடாக சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்றனால நானும் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். அதனால் வேக வேகமாக கொஞ்சம் என்னோடய சமையல் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மணி இன்றைக்கி டியூட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டாருங்க. ஒரு 10 o'clockலாம் வந்துட்டார். இன்னுமாடா சாப்பிட்ருக்கீங்க, டக்குன்னு சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி ஹர்ஷனை சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா மணி தான் வந்து ஹர்ஷனை கொண்டு போய் வந்து ஊரில் வந்து இறக்கி விட போகிறா. அப்படி ஹர்ஷனோட ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து துவைச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த அத்தா இதெல்லாம் வந்து லைட்டாக ஈரமாக இருக்குடா, வீட்டில் போகணுன்னு அம்மாட்ட சொல்லி எடுத்து தனியாக காய வைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படி அந்த அன்னைக்கு ரித்வினுக்கு வந்து செகண்ட் வேக்சின் ஊசி வந்து போட வேண்டியது இருக்குங்க அந்த நாய் கடிச்சதுக்கு. அதனால் நானும் தம்பியும் வந்து என்னோடய வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து ஹர்ஷனை கூட்டிகிட்டு அவரோட பைக்கில் வந்து கிளம்புறாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி சாட்டர்டே, நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிலே வந்து ஒரு 12 ஆயிடுச்சுங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் எல்லாம் இருக்காங்களா என்னென்னு வேறு தெரில, இவ்வளோ லேட் ஆக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நாங்களும் கூட வரோம், அங்கே ஒரு வேளை இல்லை அப்படின்னா வேணால் வாங்க திண்டுக்கல்லில் போய் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார்.
ரெண்டு ஊசி அன்னைக்கு.
அழுக வைக்காட்டி உனக்கு தூக்கமே வராதாடா? தெரியாம தான் நான் கேட்குறேன்.
நீ தானே சொன்ன.
ம்.
சத்தம் போட்டு வந்தா 10 ஊசி. ஊசி போட்டதுக்கப்புறம் இப்படிதான்
போனாதான்
சரியாயிடுச்சு, அவ்வளோதான்.
அங்கேயே கட்டி அன்னைக்கு பாரு.
அடுத்து போனது
அம்மா வாங்கி தரேன்.
என்ன வேணும்னு சொல்லி சாப்பிட்டு போகலாம்.
ஐஸ்கிரீம் தான் சாப்பிடணும்.
சரி டிவி பார்ப்பேன் விடு போவோம். என்ன வேர்க்கூரா இருக்குது ரித்வினுக்கு? ஹர்ஷனுக்கு போட்டுருவோம்.
அரசன் வாயில போட்டுருவோமா?
எங்கள் வாயை காட்டுறா.
போட்டாங்க ஏற்கனவே.
ஏய், அவன் அந்த அந்த பல்லுக்கெல்லாம் எத்தனை ஊசி வாயிலே போட்டாங்களாமாடா?
வாய் கைக்கே இப்படி வலிக்குது.
ஆ அத்தனை ஊசி வாயிலே போட்டாங்க அவனுக்கு. அப்படின்னு
வாயிலே
இல்லை அது
உனக்கு எங்கள் கையில் கடிச்சா? எங்கே காட்டு
அது பல்லு பட்டாதான். இவனுக்கு அதே மாதிரிதான்.
அது கடிச்சிருச்சு பல்லு.
ரித்வினே. பொறு சொல்கிற கீழே, இந்த நாய்க்கு ஊசி போடலைன்னா நம்மளும் நாய் மாடல குலைக்க ஆரம்பிச்சிடும்.
நீ நாய் மாதிரி ஏற்கனவே அப்படி ஆவ.
இந்த ஆயிடுச்சு பார்த்தியா?
இந்தா
அந்த ஊசி, இந்த ரெண்டாவது ஊசிக்கே உனக்கு இப்படி ஆகுது. இன்னும் மூணாவது ஊசியெல்லாம் போட்டால் தான் உனக்கு சரியாகும். சரியா? சரி ஹர்ஷன் மாமாவுக்கு பாய் சொல்லிடு, நான் போய் விட்டு வந்துடுறேன்.
பாய், பார்த்து போ.
பாய்.
போய் அவன் திண்டுக்கல்ல தனியாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறான். நீ வேணா போறியா அவன் வீட்டுக்கு?
சரி சரி உனக்கு என்ன வேணும்?
தனியா இருக்கட்டும்.
உனக்கு என்ன எனக்கு வா, அம்மா வாங்கி தரேன்.
எதுவுமே வேணாம், நான் டிவி பார்க்குற மூட்ல இருக்கேன்.
ஐயோ
ஒன்றும் இல்லை.
நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புனோங்க. ரித்வின் உடனே வந்து நான் அப்பா கூட போய் ஹர்ஷனை விட்டுட்டு வரமா அப்படின்னு சொல்லி ஒரியாட ஆரம்பிச்சிட்டான். மணி இருந்துட்டு சரி நீயும் வந்து வா அப்படியே போய் நம்ம விட்டுட்டு அந்த ஃபேன் ஒன்று ரிப்பேர் கொடுத்துருந்தோங்க, அதை கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னையும் சேர்த்தி வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. வெயில வண்டியிலே போனனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஒரு ஜூஸாச்சி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போய் நேராக ஜூஸ் கடைக்கு போயிட்டோம்.
என்ன சொன்னே?
ஒருத்தன் போது நான் என்ன உங்க ருத்தீனே வச்சுக்கிறேன்.
பூட்டினா மட்டும் சொல்ல மாட்டோமாக்கா, எல்லாத்தையும் நாங்கள் சொல்லுவோம்.
ஜூஸ் குடிச்சிட்டு நாங்களும் வந்து அடுத்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து ஹர்ஷனை கொண்டு போய் அவங்க வீட்டில் விடுறதுக்காக போனோங்க. போகையிலே வந்து அடிஷ்னலாக இன்னொரு ஜூஸ் ஒன்று, ஃப்ரூட் மிக்சர் ஒன்று வாங்கிட்டு போயிருந்தோம். அதை தான் வந்து ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரிட்டன் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ரித்வினை இப்போ வந்து சென்டரில் உட்கார வச்சிட்டேன். ஏன்னா அப்போவே தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தான் அப்படின்றதுக்காண்டி. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸுங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளோட ஹாப்பி கஸ்டமர் ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து மன்னார்குடியிலேருந்து அடிக்கடி வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. அவங்க ஆக்சுவலாக வந்து இந்த வெக்கேஷனுக்காக இந்த சைடு ஏதோ வந்துட்டு இருக்கையில் வந்து நம்மளோட ஊர் இங்கே தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக வந்து பர்ச்சேசிங் பண்ணாங்க. அவங்க அப்படி வந்து கடையில் இங்கே வந்து மகிழினி கிட்ஸ் வேலை திங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கையில் நான் ஆக்சுவலாக ஹர்ஷனை விடுறதுக்காக திண்டுக்கல் போயிட்டேன். ஸோ சேட் ஆயிடுச்சு. கடையில் இருந்த அந்த அக்கா தான் வந்து எல்லாமே திங்ஸ்லாம் இப்போ மெட்டீரியல்லாம் எடுத்து காட்டி கிட்டத்தட்ட வந்து 5600 ருபீஸ்க்கு வந்து ஆர்டர் போட்டுட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. பட் சின்ன ஒரு வருத்தம் என்னென்னா அப்படின்னா அவங்கள நேரில் பார்க்க முடியல அப்படின்றது தான்.
வீட்டுக்கு ஸ்பாட்டில் வந்த அடுத்த செகண்டே கஸ்டமர்கிட்ட கால் பண்ணி நீங்கள் வந்துட்டு போனதும் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். பட் வந்து நான் வந்து அவங்கள பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப சாரி அதுக்கும் அப்படின்னு சொல்லி பேசினேன். அவங்க பரவாயில்லக்கா, இன்னொரு தடவை நாங்கள் கண்டிப்பாக வரோங்க்கா, அக்காங்க பெங்களூர்லேருந்து வருவாங்க, வந்தோடனே நான் நேரில் வந்து கூட்டிகிட்டு வரேங்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளை தேடி இந்த அளவுக்கு வந்து நம்ம ஊர்லேயே வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இப்போல்லாம் ஒரு சில கஸ்டமர்ஸும் இப்படியும் வராங்க. கிட்டத்தட்ட வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணையில் எனக்கு இன்னும் நம்மளோட பிஸ்னஸை லைட்டாக ஒரு துளிர் விட்டு அடுத்த லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு மெட்டீரியலை கொடுத்துட்ருக்கோம், ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட் தான் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியும் எனக்கு கிடச்சிச்சு. எல்லாத்துக்கும்
Good morning.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Happy Sunday.
Happy Sunday.
Happy Sunday.
Happy Sunday.
அப்பா எங்கே போயிருக்கு காலையிலே?
திண்டுக்கலுக்கு.
இல்லை,
வேலைக்கு.
ராஜாத்தியத்தை கூட எங்கேயோ ஈவெண்ட் போயிட்டாங்க. ராஜாத்தியும் மணி ரெண்டு பேருமே இப்போ எங்கேயோ வெளியே வந்து ஒரு ஈவெண்ட்டுக்காக கிளம்பி போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து சரி மணியை வந்து கேட்டா அப்படி வரியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சரி வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதெல்லாம் எப்படி நடக்கும் அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி நானும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி கூட்டிகிட்டு போய் மணி சேர்ந்து போயிருக்கா அப்படி. இன்னைக்கு சண்டே. ஸோ வந்து இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே அதுமா நோ நான்வெஜ். ஏன்னா ரிஃபீனுக்கு வந்து அந்த நாய்கடி இன்ஜெக்ஷன் போட்டிருக்கனால சரி ஒரு 3 டோஸ் முடிகிற வரைக்கும் நான்வெஜ் எதுவும் தர வேணாம் அப்படின்றனால எதுவும் எடுக்கலை. ஸோ இன்னைக்கு எப்படி போகுதுன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வீட்டுக்கெல்லாம் எப்படி போறா பார்க்கலாம்.
சரி, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
அம்மா, அப்பா,
அப்புறம்
அப்புறம் பாரு, பாப்பாஜி, முட்டஜி எல்லாரும் பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்குமா?
கிச்சான பிடிக்கும், கிச்சான கிச்சா பிடிச்ச.
ம் சரி, நீ ஸ்கூலுக்கு போறியா இல்லையா?
ஆட்டோ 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 ஆட்டோ.
யாரு அடுத்த வருஷம் போறியா? யார் ஸ்கூலுக்கு போவ? ரித்வின் ஸ்கூல் பேர் என்ன?
விட்டு விட்டு விடுடா
வித்விதா. வித்விதாவா?
விடுடா.
போனா எல்கேஜியா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா நீ?
பத்தாந்து.
ஐயோ, நேராக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போயிட்டா. ஆ சரி, நம்ம நாய் எப்படி கடிச்சிச்சு அண்ணாவை? வவ்வுன்னு கடிச்சிச்சா? ஆனால் அவன் எதுவுமே நோண்ட மாட்டாங்க, அந்த நாய் கிட்ட கூட போக மாட்டான். அது வருது அப்படின்னா அங்கே வருது அப்படின்னா இவன் இந்த வழியில் ஓடி வந்துடுவான். ஆனால் இந்த பிள்ளை இருக்கே, அது கூட சரி சண்டை கட்டுறதுக்கு குச்சி கல்லெல்லாம் தூக்கிட்டு போவா. இவளை என்னைக்காச்சும் கடிக்க போகுது, அப்பதான் இவளும் அடங்குவா.
தாரி என்ன பண்ணுது?
தாடி
தாரி தூங்குது. சரி பாப்பா, காலையிலக்கு என்ன வேணும் இன்னைக்கு? டெய்லி சப்பாத்தியா? 3 நாளாக சப்பாத்தி. வேற ஏதாவது செய்யல, என்ன வேணும்னு சொல்லு.
அப்புறம் பனாரி.
ஆ,
பனா.
பண்ணாரவா?
பண்ணா தோசை.
தோசையா? மாவு இல்லையே,
வா வா.
வாங்கிட்டு வரவா? எங்கே போய் வாங்கணும்?
காட்டி கடையில.
கார்த்தி கடையிலையா? உனக்கு அதெல்லாம் தெரியுமாக்கா? சரி, நானும் கிரண்யா பாப்பா தான் பிடிக்கும்னு சொல்லுவேன், என்ன பண்ணுவ? ஐயோ கொஞ்சம் கொஞ்சம். இல்லை இல்லை, எனக்கு மகிழினி தான் ரொம்ப பிடிக்கும்.
கினியா பாப்பானா?
பிடிக்காது.
உங்களுக்கு கினியா பாப்பா பிடிக்குமா?
ஆமாம்,
உங்களுக்கு
அவனுக்கு கிரண்யா பாப்பா தான் பிடிக்கும்.
கினியா பாப்பா தங்கச்சி நானு.
வந்தா என்ன பண்ணுவ? முத்தம் கொடுப்பாளாமா. எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க சண்டேவன்னு சொல்லு.
சந்தேக.
மாவு தீந்து 2-3 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. மாவாட்டலான்னு சொல்லி நினைக்கிறது டைமே இல்லாமல் ஓடிட்டே இருந்துச்சு. சரி, இன்றைக்கி மதியத்துக்கு மேலே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை கையோட ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிதாங்க வந்து ஆட்டிகிட்ருக்கேன். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவிலே கேட்டிருந்தாங்க, அந்த மெஷர்மெண்ட் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி. நான் மறந்தாப்படி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் டக்குன்னு ஞாபகம், சரி கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நம்ம ஆட்டையில் வந்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்டேன். நைட் டின்னருக்கு மாவு கண்டிப்பாக செட் ஆகாது, இன்னும் புளிக்கலை. இப்போ தான் நான் ஆட்டியெல்லாம் தோண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து ராகி சேமியா செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தாரி எனக்கு ராகி சேமியா வந்து செஞ்சுக்கிட்டேன். அம்மாங்க வீட்டில் ஒயிட் ரைஸ் இருந்துச்சு, தம்பிக்கும் வந்து பாப்பாவுக்கும் வாங்கி ஊட்டிட்டேன். பாப்பாவுக்கு சேம் இதே ராகியில் வந்து தேங்காய் பூ கொஞ்சம் சர்க்கரை எடுத்து போட்டு வந்து பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டேன். மணி பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு 8:30 அந்த ரேஞ்சுக்கு தான் வந்தார். வரையிலே நான் ஆக்சுவலாக வந்து கால் பண்ணலை, சடனாக வந்துட்டாரா, நான் எதுவுமே டிஃபன் செய்யலையே அப்படின்னு சொன்னனால ராஜாத்தி அங்கேருந்து அவங்க வீட்டில் இந்த மாவு கொஞ்சம் ஊற்றி கொடுத்தோம். அப்படி மணிக்கு மட்டும் அளவாக தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நைட்டுக்கு வந்து படம் பார்த்துட்டு இருந்தாங்க பிள்ளைங்க. அப்படியே லாஸ்ட் சீன் இந்த படத்தில் வர்றதை பார்த்துட்டு மகிழினி அப்படியே சேடாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. தாத்தா அடிச்சாங்கன்னு கேட்டாளா?
தாத்தா இல்ல, அப்பா. அது தாத்தா இல்ல, அவங்க அப்பா.
இப்போல்லாம் வந்து ரித்வினுக்கு அஜித் படம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தாவே என்னன்னு சொல்லுவான் அஜித்தை, அது மாதிரி பார்த்தோன்னா கிடாங்கிடாஞ்சி அப்படின்னு சொல்லுவான். விடாமுயற்சின்னு சொல்ல தெரியும், ஆனாலும் வம்புழுக்கிறதுக்காக கிடாங்கிடாஞ்சி அப்படின்னு சொல்லிக்கிறான். இல்லை,
இல்ல.
மகிழினி படத்தை பார்த்துட்டு ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிட்டாங்க. கண்ணில் வந்து தண்ணியே கலங்கிருச்சு. உடனே ஏறி போய் அவங்க அப்பா கிட்ட மடியில் உட்காந்துக்கிட்டு அப்படியே அவங்க அப்பாவை பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.